ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் தேங்காய் சாதம் எப்படி செய்கிறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த தேங்காய் சாதம் ஈஸியாக லஞ்ச் பாக்ஸுக்கு குழந்தைங்களுக்கு கொடுத்து விடலாம். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சரி, ஓகே, இந்த தேங்காய் சாதத்தை இப்போ எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அரைமுடி தேங்காவை நான் நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பில் வந்து வாணலை வச்சுட்டு இந்த துருவின தேங்காவை நம்ம அந்த வாணலில் போட்டு நல்லா வாணல் வந்து நல்லா சூடானதுக்கப்புறமா வாணலில் போட்டு நல்லா பெரட்டி எடுக்கணும். நல்லா ஒரு பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் இதை போட்டு நல்லா நம்ம வதக்கி எடுக்கணும். எண்ணெய்லாம் எதுவுமே சேர்க்கக்கூடாது. நம்ம இந்த மாதிரி வதக்கிறதுனால தேங்காய் வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். அதே சமயம் நம்ம கொஞ்சம் நேரம் கழித்து தான் நம்ம சாப்பிட போகிறோம் அப்படின்னா சாதம் வந்து சீக்கிரம் தண்ணி விடாது, இந்த கெட்டு போகிற ஸ்மெல் அந்த மாதிரிலாம் எதுவும் வராது. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா வதக்கி நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறமா எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுப்போம். இப்போ பாருங்கள், இந்த தேங்காய் நல்லா கலர் மாதிரி பொன்னிறமாக ஆகிடுச்சு. இந்த டைமில் வந்து இது தனியாக எடுத்து ஒரு பவுலில் வச்சுப்போம். இப்போது அதே பேனில் பேன் சூடானதுக்கப்புறமா கொஞ்சோண்டு எண்ணெயை விடணும். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு சீரகத்தை அதில் சேர்த்துக்கலாம். கடுகு சீரகம் பொரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா உளுந்து பருப்பையும் கடலை பருப்பையும் அதில் நம்ம சேர்த்துக்கலாம். இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நான் சின்ன சின்னதாக மூணு பச்சை மிளகா வெட்டி வச்சுருக்கேன், அதையும் அதில் சேர்த்துக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு வரமிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் நான் அதில் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது மிக்ஸ் பண்ணும்போது எப்போவுமே அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும், ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாது. ஹை ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா இது எல்லாமே சீக்கிரம் கருகி போயிடும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா வறுப்பட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம துருவி வச்சுருந்த அந்த தேங்காவையும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கணும்.
விடாமல் கிண்டிகிட்டே இருங்க. அப்படி இல்லைன்னா சீக்கிரமாக தேங்காயெல்லாம் ஒரு மாதிரி கருகி போன மாதிரி ஆகிடும், சீக்கிரமாக அடி பிடிச்சிரும். நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம சாப்பாடை போட்டுக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பாஸ்மதி அரிசியும் சேர்க்கலாம், வீட்டு சாப்பாடையும் சேர்க்கலாம். வீட்டு சாப்பாடு வந்து நம்ம வடிக்கும் போது கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா சாப்பாடு வடிங்க. அப்போது சாப்பாடு வந்து ஒட்டாமல் இருக்கும். இந்த மாதிரி சாப்பாடு வந்து நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா இதோடு சேர்த்து நம்ம கலந்துக்கலாம். சாப்பாடை வந்து ஃபுல்லாக நல்லா ஃபாஸ்ட்டாக கலராமல் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தூவுன மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம பொறுமையாக இந்த மாதிரி சைட்லேருந்து எடுத்து நம்ம பொறுமையாக கலரும் போது சாப்பாடு வந்து கொ சீக்கிரமாக குழையாது. அப்படி இல்லை நம்ம வேகமாக கலக்கிறோம் அப்படின்னா சாப்பாடெலாம் ஒரு மாதிரி குழஞ்சி போன மாதிரி ஆகிடும். இந்த ஸ்டேஜில் நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். லாஸ்ட்டாக உங்ககிட்ட இருக்க கருவேப்பிலை கொத்தமல்லியை அதில் போட்டு எல்லாமே சேர்த்து கலந்து விட்டுருங்க. இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இவ்வளோ தான் ஈஸியாக சீக்கிரமாக பண்ணக்கூடிய தேங்காய் சாதம் ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து ஸ்கூலில் பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸாகவும் கொடுத்து விடலாம். இதுக்கு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா பொட்டேட்டோ ஃப்ரை சூப்பராக இருக்கும், செம்ம காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஸ்கூலுக்கு பசங்களுக்கு நம்ம கொடுக்கும்போது இதில் வந்து கொஞ்சோண்டு நெய் கூட நம்ம சேர்த்துக்கலாம். கா ஸ்டார்டிங்கில் எண்ணெய் போட்டிருந்தேன் இல்லையா தாளிக்கிறதுக்கு, அதில் நெய் கூட நீங்கள் விட்டு சேர்த்து செஞ்சுக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். Bye bye.